அதை விடுங்கண்ணா, அது முடிஞ்சு போச்சுண்ணா. இப்போ வேறு யாரும் கொடுக்கணும்னு சொல்லுங்க.
நீங்கள்
உங்களை உங்களை இப்போ உங்களுக்கு தெரியுமென்னா சொல்றீங்க. சரி, அப்போ சொல்லுங்களேன் அண்ணா, வேறு யாரோ கொடுக்கணும் இப்போ சாமான்.
இப்போ நீங்கள் என்ன இருநூறு கொடுப்பீங்களோ? கொடுக்க மாட்டேன்
அண்ணா. நாங்க இப்ப ஐம்பது ஐம்பது பேர் ஐம்பது
பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நான் கேட்குறோம்.
பாருங்க, பாதிக்கப்படாத கொடுத்துட்டு எழுதுங்க.
கொடுத்துருக்கோம் அண்ணா.
அப்போ உங்களுக்கு தெரியும், தெரியாதானே?
நீங்க நீங்க விதண்டவாதமா கதைக்காதீங்க அண்ணா.
நீங்கள்லாம் விவாதம் கலைக்கிறீர்கள் வந்து வெண்ணல் வந்து நீங்கள் தமிழாக்களா இருந்தோட கூட விவாதம் கலைக்கிற உங்களை புள்ள முதல்.
ஆமாம், இங்கே வேறு இந்த வீடு. சரி, ஓகே. பொதி வந்து பிரான்ஸ்ல இருந்து நவநீதம் குடும்பம் தரணுமே. சரி, இந்த இடத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் சொல்லிக்கணும். அதனால இதுக்குள்ள நீங்கள் கஷ்டப்பட்டாங்களுக்கு நான் கொடுக்கணும். சரியா? ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக இந்த வெள்ள நிவாரண உதவி திட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பணிகள் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எங்களுடைய புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற உறவுகள் தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. உங்களுடைய உறவுகளுக்கு, உங்களுடைய தாய்நாட்டில் இருக்கிற உறவுகளுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைய நாளில் ரெண்டரை லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அந்த இரண்டு பேருடைய காசுலையும், அதாவது லண்டன்ல இருந்தும் இத்தாலியிலிருந்தும் இரண்டரை லட்சம் ரூபாய் வந்திருக்குது. அந்த காசுல நாங்கள் இப்போ டிசிடிக்கு போனாங்க. அங்கே போய் உதவி திட்ட அந்த பொருட்கள் எல்லாமே வந்து ஓட பண்ணிட்டு பில்லை போட்டுட்டு வந்துக்கிறோம். ஒரு மணிக்கு போய் எடுக்கணும். அதை தாண்டி இப்போ இன்னும் ஒரு உதவி திட்டம் பிரான்ஸ்ல இருந்து நவநீதன் நீதம் குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய ஊரான சுழிபுரம் பகுதியில் சுழிபுரம் பகுதியில் இருக்கிற ஒரு நாற்பத்தஞ்சு குடும்பத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்க சொல்லி நாற்பத்தாயிரம் ரூபாய் காசு அனுப்பியிருக்காங்க. அந்த காசுல நாங்கள் இப்போ பொருட்களை எல்லாம் வந்து பேக் பண்ண சொல்லிட்டோம். பேக் பண்ணி வச்சிருக்காங்க. மருதாபுரத்தில் நிற்கிறோம். இந்த பொருட்களை ஏற்றிக்கொண்டு வைத்தியர் அர்ச்சனா அவனுடைய டீமோட நாங்கள் எல்லா இடமும் வந்து பயணிச்சு கொண்டிருக்கிறோம். அவங்களுடைய டீமோட சேர்ந்து இந்த பொருட்களை வந்து கொடுக்க போகிறோம். அந்த காணொலியை நீங்கள் வந்து பார்த்து கொள்ளலாம். இந்த உதவியை செய்த பிரான்சிலிருந்து நவநீதன் நீதன் குடும்பத்துக்கு எங்களுடைய மக்கள் சார்பாகவும் அதுவில யூடியூப் சேனல் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை வந்து சொல்லிக்கொள்கிறேன். வாங்கள் காணொலிக்கு போகலாம். என்ன இப்போ சாமான் கட்டியாச்சா? சார், நேற்று நேற்றைக்கே சொல்லி போட்டேன் நான் கட்ட சொல்லி. இல்லை, இவர் வந்து இப்போ டிலே பண்ணி கொண்டு இருக்கீங்க. இப்போ நான் இருநூறு வாசல் டிசிட்டியில் ஓட பண்ணிட்டு வந்துருக்கோம். இருநூறு வாசல். ஆ, நேற்று நேற்று காய்ச்சா இல்லை, இருநூறு வாசல். சரி, அடுத்த அடுத்த கட்டம் இருக்குது தானே, அடுத்த செய்வோம்.
பரவாயில்ல.
இல்ல இல்ல பரவாயில்ல. இல்ல
எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் என்ன?
அங்க நிக்கிற டீம் தர்ற மாதிரி ஒரு மட்டும் சொல்லுவாங்க.
ஆ
இங்கே கட்டேன்.
ஆ இங்கே யார் நீங்கள்?
நாங்கள்லாம் மாமலண்டி அம்மா.
சரி, அம்மா. ஓகே, வேலை நடந்துட்டு இருக்குது.
ஆ, நீங்க
மஞ்சள் பருப்பு என்ன? சரி சரி ஏத்தட்டா.
இன்றைக்கு அப்பா வர வர யூடியூப்லையா? இருபது நாற்பத்தஞ்சா? சரி நண்பன், நேற்று ஒன்றுங்க என்ன ஏது ஏது விடு.
நேத்துரா நான் வளமையாக தான் செய்யலாம்.
இல்லை, அதை மேலே போட்டு விடு. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தீவிர இந்த நிவாரண பணி தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த உதவியை செய்த நவநீதன் குடும்பத்துக்கு மிக நன்றி. பப்ரா டீம் என்ன பப்ரா இல்லை என்ன டீம் அது?
பரபரத்தான சொன்னார்.
பரபர தண்ணி.
பரபரப்பா
அப்படியே பேர் அடிச்சுக்கிறாரு.
ஆ, அது சும்மா டாக்டர்.
ஹெல்ப் பண்ண மாட்டா சொல்ல, மக்களுக்காண்டி தேவை தானே, அண்ணனுக்காண்டி இறங்கி செய்யணும். தூங்கு தூங்கும், அதோட அம்மா தூங்க போறா, தூங்குமா.
என்னது?
ஆ தூக்கிட்டு வாங்கலாமா?
என்ன தூக்கி பாருங்க.
ஓகே, நாங்கள் இப்போ இணுவில் பகுதியில் நிற்கிறோம். இதில் ஒரு பலசர கடை இருக்குது. இந்த கடையில் ஐம்பது பொதிகள் வந்து தாராங்க.
வாணிகம், வானதி வாணிகம்.
யாராவது? ஓகே, வானகி வாணிபம் என்ற ஒரு இந்த ஒரு இணுவில் இருக்கிற ஒரு கடையிலிருந்து ஐம்பது பொதிகள் தாராங்க. மக்களுக்கான இந்த உணவுப் பொதிகளை கொடுக்க சொல்லி இப்போ எங்களுடைய டீம் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க.
நீங்கள் நீங்கள் ஓனர்
இங்க பாருங்க.
உங்கள்கிட்ட நாங்கள் இது பண்ணால் நீங்களே பேக் பண்ணி தருவீங்களோ? காசெல்லாம் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு தந்தீங்களா?
இது இவங்கள கடையால கொடுக்குறாங்க.
ஆ, வீட்டு கடையால் ஃப்ரீயா?
இவங்களோட ஃப்ரீயா.
சரி சரி, ஓகே ஓகே.
டாக்டரோட
டாக்டரா வேறு ஆளா?
ஜெர்மன் இருக்காரா? விளங்கல.
ஓனர் ஜெர்மனி.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஓனர் ஜெர்மனியில் இருக்கிறேன்.
ஓகே
நீங்கள் இதை பாருங்க.
நீங்கள் வெளியே பாருங்க. ஓனர் வந்து ஜெர்மனியில் இருக்கிறார்.
ஓகே.
அவர் வந்து டாக்டரோட தொடர்பு கொண்டு டாக்டர் அப்புறம் இவங்களுக்கு கால் பண்ணி இது இப்போ நாங்கள் திங்ஸ் எடுக்க வந்திருக்கோம்.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
வேலை நடந்து கொண்டு இருக்குது. அப்புறம் இவங்க
கொடுத்துட்டு போனாலும் அதை பற்றி ஒரு கேள்வி இல்லாமல் கொடுக்கலாம் அவங்க.
இல்லை, நான் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா
ஐயா, நான் ஒன்று சொல்லவா?
ஆமாம்,
பிரான்ஸ்ல இருந்து நவநீதன் குடும்பம், சரியா?
அவன் கொடுக்கணும்.
அவையல் வந்து அவருடைய மன கணவன் வந்து இந்த ஊர் தானாம்.
ஆ ஆ
அவர் பிரான்ஸ்ல இருக்கிறார். அவர் இந்த ஊர் மக்களுக்கு தான் நாற்பத்தி நாற்பத்தஞ்சு பொதிகள் வந்து கொடுக்க சொன்னது. எங்கிட்ட கிடக்கிற செய்து ஒரு ஐம்பது பொதியை தாரோம் நாங்கள், சரியா?
ஐம்பது
இப்போ இதில் இதுக்காக கஷ்டப்பட்ட ஆட்களை பார்த்து நீங்கள் தலைவர் என்ற ரீதியில் சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் சிறப்பாக கொடுத்துட்டு நாங்கள் வலிக்கிடுவோம்.
அவங்களுக்கு கொடுத்துட்டு போவோம்.
இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்கள் அப்படியான ஆட்கள் தான்
ஓ
உங்களை தான்,
இனங்கான்.
ஓ,
அதாவது உங்களை தான் தெரியும்.
மூணு ஏரியாவில் பாதிக்கப்பட்டாங்க.
உங்களுக்கு தெரியும் தானே? உங்களை உங்களை உங்களுக்கு தெரியும் தானே தலைவர்ன்ற ரீதியில்?
ஏன் சொன்னார் எங்களை பார்த்து என்ன உங்கள்கிட்ட ஜாமான் வந்தபடியா நீங்களே பார்த்து கொடுக்குறது பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்கிறார். ஜிஎஸ்
ம், உங்களோட மேனேஜர் ரீதியில் என்ன வேணும்னு சொல்லுங்க.
இதான் இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா கூப்பிட்டு கொடுத்துருவோம்.
கொடுத்துட்டு தான் போகணும். அது வச்சிருக்கு வேண்டி வைக்கிறேன் இல்லை அது
ஓ,
நாளைக்கு உங்களுக்கும் பிரச்சனையா போகக்கூடாது.
ஆ
இல்லை, நாங்கள் இப்போ கொடுத்துட்டு வீடியோ எடுத்து போடணும் வாங்க.
என்ன பிரச்சனை படும்?
என்னவா?
இதில் வச்சு சாமான் கொடுத்தா பிரச்சனை படுவீங்க.
இல்லை இல்லை, இப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்களை
பாதிக்கப்பட்டாக்களை கொண்டு போய் வீடு வீடாக நீங்கள் சாமானை கொண்டு போங்க,
அது கொடுத்துட்டு வரணும். அதான் சரி.
காட்டுங்க, காட்டுறீங்களா?
வேறு பிரச்சனையும் நாங்கள் வீடு வீடா போவோம்.
சரி, அப்போ வீடு வீடா நீங்கள் காட்டுங்க, நான் கொண்டு வந்து தரோம், ஒன்றும் பிரச்சனை
இப்போ
ஒரு ஆள் வாங்க.
நீங்க வீட்டை காட்டுங்க, யாருக்கு அதிகமா பாதிப்பு
அது நல்ல விஷயம். இப்ப நம்ம மற்றவங்களுக்கு குழப்பப்பட மாட்டோம். உங்களோட உங்களோட சண்டை
சும்மா சண்டை எங்களோட இல்லை, அவரோட வந்து சண்டை.
ஆ, இல்லை இல்லை இல்லை.
நீங்களா அலுவலர் இருக்கிறீங்களோ?
ஓ, நான் அலுவலகம்.
அலுவலகம்
ஒரு ஆள் நீங்க வந்தீங்கன்னா
உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரை கூப்பிடுங்கண்ணா.
இந்த இடம் தான் சுழிபுரம். என்ன இடம்? சு சுழிபுரம் இந்த வைர கோயில்.
என்ன இடம்?
என்ன இடம் சுழிபுரம்?
வாங்க திரும்ப
எங்க தூரம் போகணுமா?
ஆ, பெரிய புலவு. சுழிபுரம் பெரிய புலவுல நாங்கள் இப்போ நிற்கிறோம். இதான் அந்த வைர கோயில். சரியா? எத்தனை? மூண்டா?
மூணு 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 பாசல் எடுங்க. மூணு பாசல்
கூட கொடுங்க. நான் ஹாய், இன்னொன்று இன்னொன்று இன்னொன்று. ஓகே, இங்கே அப்போ வானது பக்கத்தில் இல்லைங்க. பொருட்களை கொடுக்க வந்து கடைசியாக சண்டையாக கிடக்கு.
அதான் எல்லாம் என்ன ஓலை விட்டு
இதுக்கு உள்ளுக்கையோ? ஆ ஆ இது கொஞ்சம். ஆனால் எல்லாம் கஷ்டப்பட்டாக்கள் தான் கொடுக்கணுமே. ஓ, அது பாசால தலைவர் இருக்கிற பிரச்சனையும் இல்லை.
இவங்களா? இது பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ஜுனா தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்களோட இது மூலமாக வந்திருக்கோம். சரி, உங்களுக்கு இங்கே ஃபுல்லாக தண்ணி இருந்தா?
ஓ, இதுக்கு தான் காணி வெளிப்பட்டு இது
காணி வழி எஞ்சால
ஆ ஆ
கொட்டி போனது வீடுகள் மூடி.
வீடு
இல்லை, வீட்டை பார்க்கவே தெரியுதானே, அங்கே இருக்கிற வீடுகளுக்கும் இங்கே இருக்கிற வீடுகளுக்கும் பல வித்தியாசம் உண்டு.
ம்
இல்லை, வீட்டை பார்க்க தெரியுதா நாக்கள் கஷ்டமோன்னு சொல்லி. நீங்களா? ஆ, ஓகே.
அவன் ஃபுல்லாக வெள்ளம் நின்றுதானே
ஓ, முதல் சேரால கிடக்கு.
இல்லை, இது வெள்ளம் பண்ணுறதை தாண்டி இந்த பகுதிக்கு கொடுக்க சொல்லி பிரான்ஸ்ல இருந்து நாற்பத்தஞ்சு பார்சல் கொடுக்க சொன்னவன்.
தெரியும்.
அந்த ரீதியில நான் கூட நவநீதன் குடும்பம்னு சொல்லி அவையில் இந்த இடத்துக்கு தான் கொடுக்க சொல்லி சொன்னது. அதனால நாங்கள் இந்த இடத்துக்கு கொடுக்கோம். இல்லாட்டி நாங்கள் வெள்ளம் நிற்கிற இடங்களை கொடுப்போம். சரியா? ஓகே ஓகே.
டாக்டர் அர்ஜுனா தெரியுமா?
அவர் அவர்கள் அவருக்குரிய அணியெல்லாம் வந்திருக்குது. இப்போ இதில் வந்து உங்களுக்கு இந்த பொதியை தந்துட்டு
வந்திருக்கோம். சரியா?
சரியா, வெளிநாட்டு
போகிறோம்.
உதவிகள்
உதவிகள் எடுத்து நாங்கள் கொடுக்குறோம். அவர் செய்தவர் அவர்.
ஆ சரியா?
சரி.
ஆ சரி, கொடுங்க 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 கொடுங்க.
தண்ணி தான் எல்லா இடம்.
வேறு இஞ்சாலையா? இஞ்சால இல்லை தானே?
இங்கால இல்லை.
இஞ்சால தானே. ஓகே ஓகே.
என்ன இங்கே தண்ணி அங்கே தண்ணி இல்லையா?
இல்லை, அது அங்கே இஞ்சால வீடுகளை பார்க்க எரியுது. ஃப்ளைட்டெல்லாம் போட்டுருக்கு நம்பரு.
ஏய் இப்படி
ம் ஒன்று பண்ணிட்டேனே. ஓகே.
இஞ்சிரும் இந்த மாடு
வணக்கம். இந்த பொருட்கள் வந்து பிரான்ஸ்ல இருந்து நவநீதம் குடும்பம் இந்த இடத்துல இருக்கிற ஆட்களுக்கு கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தரமே. சரி, நன்றியா. ஓகே.
ஆனால் எங்கேயாச்சும் ஒரு லொட்டான இடத்துக்கு.
இதா சரி, ஓகே.
மூன்று பிள்ளையா, சின்ன பிள்ளையா.
அட, இந்த அக்காவுக்கு ஹஸ்பண்ட் இல்லையா? எவ்வளோ எவ்வளோ அக்கா, இந்த பொதி வந்து பிரான்ஸ்ல இருந்து நவநீதம் குடும்பம் தரணுமே. சரி, இந்த இடத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் சொல்லிக்கணும். அதனால் இதுக்குள்ள நீங்கள் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு நான் கொடுக்கணும். சரியா? Okay okay. வாங்க வாங்க வாங்க. அப்போ கொடுங்க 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 கொடுத்துருங்க.
அப்ப இதுல இதுல
Okay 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 okay.
யாருக்கு யாருக்கு
இந்த அந்த அந்த காக்கா அந்த காக்கு ஓகே அவாக்கு வேறு இந்த இந்த காக்கு இந்த காக்கு இவருக்கு மனுஷன் இல்லையா? ஓகே. இந்த அந்த அந்த காக்கா அந்த காக்கா கொடுங்க அந்த காக்கா கொடுங்க.
ஆ இதால என்ன சொல்றீங்க இப்ப?
அக்கா, இந்த பொதி வந்து பிரான்ஸ்ல இருந்து நவநீதன் குடும்பம் இந்த இந்த இடத்துல இருக்கிற கஷ்டப்படுற ஆட்களுக்கு தான் கொடுக்க சொல்லி தந்தது. சரியா? ஓகே, உடனே கேட்கக்கூடாது.
மற்றது இப்ப அர்ஜுனா டாக்டர் தெரியும் தானே? டாக்டர் அவர் மூலம் தான் அவர் அணிலாம் நான் செயல்படுறேன்.
இதுக்கு கொஞ்சம் வெள்ளங்கள் நின்று இருக்கு என்ன இந்த சேரப்பார் ஃபுல்லா.
தண்ணி ஃபுல்லாக
ம்
அக்கா
ஆமாம், இங்கே வேறு இந்த வீடு.
ஆ ரைட் ரைட்
ஆமாம், இந்த வீடை பாரு எப்படி இருக்குன்னு. வாசல வச்சு கொடு, வாசல வச்சு கொடு. Okay okay okay.
வீடு நீ கிடக்குற நிலைமையை இப்போ இப்படி சுற்றி இப்போ இஞ்சால இஞ்சால இந்த பக்கம்
ஆமாம், நல்ல கவனம் தான் கிடக்கணும். ஃபுல்லாக சேர் என்ன இங்கெல்லாம் ஃபுல்லாக சேர் தான். நல்லா அதுக்குள்ள இருந்து ஓடி வந்து ஆ சண்டி சொன்ன கதையை பார்த்தீங்களே இங்கே. ம்
எல்லாம் ஃபுல்லாக சிவர் மட்டத்தை தான் நின்று போல.
ம்
சிவர் மட்டத்தை நின்று தான்.
நாங்கள் வந்துட்டோம். ஆறு நிற்கிறேன். ஆ வந்து ஒரு
சந்தி போய் பொன்னால ரோட் போய் திரும்பி போலாம்.
வாரீங்க இருந்தா.
இதில் இதில் பன்னெண்டு எடுங்க, பன்னெண்டு எடுங்க, பன்னெண்டு பன்னெண்டு எடுங்க.
கவனம் பட்டிடுங்க.
எத்தனை போதும்?
உண்டா? இந்தா. சரி சரி, ஒரு ஒரு கொடுங்க போடுங்க ஒரு. ம் ஒரு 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 ஆளை கொடுங்க கொடுங்க கொடுங்க. ரைட், ஆனால் விடண்ணா.
எத்தனை பேர் இருக்கீங்க இதில்?
ஆ இல்லை, இங்கே இருக்கிறாக்கள் தான் தெரியும் யாருக்கு என்ன வேணும்.
அடுத்த அப்போ எத்தனை எத்தனை தரணும்?
வந்துட்டு
அஞ்சு தரணுமா? மொத்தமாக பதிமூணு தானே?
உண்டு, அங்கே கொடுத்தாச்சு உண்டு. ஆ
எட்டு. சரி, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை தானே? எல்லாரும் இவரை கொடுக்குறோம். சரி தானே?
ஓகே.
இதான் நாங்கள் இவரை கொடுக்குறோம்.
நீங்கள் மிச்சம் ஆக்களை கொடுக்க கொடுக்கணும்.
சரி, முடிஞ்சு.
என்ன? அதான் கொடுங்க, அதான் கொடுங்க.
ரெண்டை கொடுங்க.
ஓகே, ஹலோ, முடிஞ்சு.
முடிஞ்சுது.
ஓகே.
ரெண்டு கொடுக்கணுமா?
ம்
அண்ணா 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 அந்த
அப்ப நாங்கள் செய்யறது உண்மை பிரச்சனை சொன்னாங்க.
நீங்க பேசாம ஜிஎஸ்டி போன் பண்ணி கதைங்க கொடுங்க. ஜிஎஸ்டி போன் பண்ணி தாங்க. என்னண்ணா ஜிஎஸ்க்கு தெரியாதா? கிராமத்துல யாரு கஷ்டப்பட்டாங்களா யாரு கஷ்டப்பட
இங்க ஒட்டு மொத்தமாக இருநூத்தம்பது குடும்பத்துக்கு இருக்கிறாங்க. இதுக்கு உண்மையில பாதிக்கப்பட்டவர் ஆறு குடும்பம்.
இதை விட வேற எங்க இருக்கிறாங்க?
இந்த கிராமத்துக்கோ நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில் விட்டு
சரி, அது ஆறு குடும்பம் வேற என்ன
கொடுத்துட்டீங்க? ஏமா அவ்வளோ பேருக்கு மேலதிகமாக கொடுத்துட்டீங்க ஆக்களுக்கு.
அப்புறம் சரி அண்ணா, இப்ப
அதை விடுங்கண்ணா, அது முடிஞ்சு போச்சு அண்ணா. இப்ப வேற யாரும் கொடுக்கணும்னு சொல்லுங்க. உங்களுக்கு உங்க இப்ப உங்களுக்கு தெரியுமென்னா சொல்றீங்க. சரி, அப்ப சொல்லுங்களேன் அண்ணா, வேற யாரோ கொடுக்கணும் இப்ப சாமான்.
நீங்க என்ன இருநூத்தம்பது குடும்பத்துக்கு கொடுப்பீங்களோ? கொடுக்க மாட்டேன்
அண்ணா. நாங்க இப்ப ஐம்பது
பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நாங்க கேட்கிறோம்.
பாதிக்கப்படாத கொடுத்துட்டீங்க இதுக்கு. உங்களுக்கு தெரியாதா?
நீங்க விதண்டவாதமா கதைக்காதீங்க அண்ணா.
நீங்கெல்லாம் விவாதம் கதைக்கிறீர்கள் வந்து வெண்ணெல் வந்து நீங்கள் தமிழாக்களா இருந்தோட கூட விவாதம் கதைக்கிற உங்கள பிள்ளை
குழப்பறதுக்குன்னு ஆக்கள் இருக்கு நம்ம. இப்ப நாங்க கொடுத்த எல்லாரும் ஓகே அண்ணாக்கா, எல்லாம் பாதிக்கப்பட்டாங்களா கொடுத்தனாங்க. உங்களோட மனசாட்சிக்கு எப்படி தான் தோணுது? ஆ சரி, ஓகே. இங்க அண்ணா, இந்த அக்கா சொல்றதை கேளுங்க. பாதிக்கப்பட்டார்கள் எல்லாருக்கும் தான் கொடுத்துருக்கு இப்ப, சரியா?
ஓகே.
ஆ பாதிக்கப்பட்டார்கள் தான் கொடுத்துருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி, ஓகே. நீங்க
நாங்கள் சொன்னாங்க இதை வந்தது இப்போ இதோட அணுகி தான் நாங்கள் நீங்கள் எப்போ வந்தீங்களோ நாங்கள்
யாருக்கு? <laughs>
ஒழுங்கா போயிட்டோம்.
இங்க வாட்ட கொடுங்க.
ஆ சரியா, கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
சரி, கொடுப்பீங்களோ?
ஆ கொடுத்துருங்க.
நாங்களா கொடுக்குறோம். சரியா?
இது நாங்களா தரோம் மனிதான முறையில்.
சரி ஓகே.
சரி ஓகே, வாங்க. சரி இவ்வளோ விളിக்கிடுங்க.
இதுக்கு எத்தனை பேர்? கொடுங்க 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 கொடுங்க. ஓகே, குயிக்காக கொடுத்து கொடுத்து முடிச்சுட்டு போ.
வேமா வேமா வந்து.
அம்மா வாங்கம்மா.
நாலஞ்சு வா கொடுத்து ஓ ஓ அந்த வா கொடுத்து விடுங்க. அங்கால ஒரு கொட்டியில் விடு, அங்கால இருக்கு.
இருக்கா? அப்போ வாடகை கொடுங்க, வாடகை கொடுங்க. அங்கே கொடுத்து விடுங்க அம்மா. சரியா? ஓகே. ஆ கொடுங்க. Okay okay.
டேய் அங்கே அவை அவை அவைட்டு விடுங்க, அவைட்டு விடுங்க. வேற வேற இல்லை கொடுங்க கொடுங்க இல்லை நீ அவர்கிட்ட கொடுத்து கொடுங்க.
ஆ கொடுங்க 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 கொடுங்க.
ஜாசோட ஜாசோட கொடுங்க.
ஆ கொடுங்கப்பா.
சரி சரி இப்படி இப்படி எங்க அண்ணா அண்ணா
ஆமாம், இந்த உதவி வந்து பிரான்ஸ்ல இருந்து நவநீதன் என்றவர் வந்திருக்காரா? சரி, அவன் குடும்பத்தினரா? Okay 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 okay.
டேய் அதுல டேய்
டாக்டர் வரணும்னு நினைச்சா நீங்க டாக்டரை கொண்டு
டாக்டர் பாராளுமன்றத்தில் நிற்கிறேன் இன்றைக்கு.
யார் தெரியுமா?
அவருக்கு
யார் தெரியுமா? அர்ஜுனா டாக்டர்.
அண்ணா தெரிஞ்சுதான் கேட்கிறோம்.
சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த முறையும் சப்போர்ட் பண்ண
சரியா?
ஆ உண்டு, அஞ்சு பேரை கொடுங்க ஐயாட்ட.
அதுக்கு என்ன
சரியா?
குழந்தை பிள்ளை
சரியா? ஓகே, வேணும்.
அண்ணா நாங்களே இது படக்கான சொல்லுங்க.
ஆ சரி, நீங்க சொல்லுங்க வரேன்.
இவங்களா?
ம் ஓகே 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 ஓகே.
சரிதானே?
ம்
ரைட், வேற என்ன? சரிதானே? சந்திப்போம். நம்ம
இங்கே அம்மா கொண்டு விடுவோம். அம்மா கொண்டு விடு, அம்மா கொண்டு விடு. ஓகே அம்மா, அம்மா உள்ளே போட்டு கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. ஓகே ஓகே. வேறு யாரும் இருக்குன்னு வாங்க. கொடுத்து விடாச்சு மாட்டாது. ஓகே அண்ணே, ஓகே.
இல்ல அங்கால இங்க கொடுக்கணும் விடுங்க.
பிரான்ஸ்ல இருந்து நவநீதம் குடும்பம் இந்த உதவியை வந்து செய்திருக்கணும். அது குறிப்பாக இந்த இடத்துக்கு தான் செய்யணும்னு சொல்லி சொன்னதால நாங்கள் இந்த கொடுத்துருக்கோம். நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
ஓ என்னண்டா இப்போ எங்களோட கிராமத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இருந்திருக்கணும். அந்த வகையில் அர்ஜுனாண்ட ரீதியில் நவநீதன் ஐயா அவர்கள் எங்களுக்கு ஒரு ஐம்பது பாசல இந்த கிராமத்துக்கு உதவி செய்திருக்கிறார். அவர்களுக்காக எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி அண்ணா, ஓகே, நன்றியா. ஓகே, பாருங்க.
இவர்கிட்ட கிடக்காத.
ம் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கொடு கொடு கொடு
அந்த வா வா வா.
கொடு கொடு கொடு.
வாங்க போ.
இது எத்தனை? பதினஞ்சு விடுமா பதினஞ்சு விடுமா.
மூணு பேர் இருக்கான், மூணு பேரும் கொடு.
அந்த மூணு பேர் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்களா?
அங்க வந்துட்டுலமா அக்கா, வந்துட்டுலமா எல்லாரும் வந்துட்டுலமா?
சரியா?
சரியா?
எல்லாம் வந்துட்டாங்களா?
அந்த மூணு பேர் வர கிடக்காம, மூணு பேர் வர கிடக்கா.
மூணு இங்க இங்க யாரு தலைவர்?
ஜிஎஸ் வேற தான் விட்டு.
சார் நீங்க கொடுத்துடுறீங்களா?
ஆ இன்னும் ஒரு ஆளுக்கு அப்படி வாங்கலாதா?
ஆ ஏன்னா நீங்க எங்க போடுறீங்க?
உங்களை இல்லையே கொடுத்தாரு.
போடுங்க சரியா? அண்ணா தம்பி இல்லைங்க இல்லைங்க. டாக்டர் அர்ஜுனா தெரியுமா? ஓகே, அவர் மூலமா வந்த பொதிகள் தான் இந்த உதவிகள். சரியா? நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்க தெரியுமா அவரை? ஆ என்னது?
உங்களுக்கான இந்த பொருட்களை தந்தது வந்து வானகி வாணிபம் என்று சொல்லி இணுவில்ல இருக்கிற ஒரு பலசர கடை மூலமாக டாக்டர் அர்ச்சனா மூலமாக இந்த உதவி வந்து கிடைச்சிருக்கு ஜெர்மனில இருந்து.
ஆ இல்லை ஆ
சரியா? இப்போ நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, இந்த அர்ச்சனா அவர்கள் இந்த மக்களுக்கு உதவி செய்ததுக்கு அவருக்கு மீண்டும் நன்றி.
நன்றி அண்ணா.
எங்களோட சனசமூகம் கூட.
சரி அண்ணா, ஓகே ஓகே.
சரி.